தஞ்சாவூரில் தமிழக அரசின் டெல்லி பிரதிநிதி AKS Vijayan வீட்டில் 87 பவுன் நகை கொள்ளையடித்துச் சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையம் அருகே சேகரன் நகரில் வசித்து வருபவர் AKS Vijayan. திமுக முன்னாள் எம்பியான இவர் தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதியாகவும் திமுக விவசாய அணி மாநில செயலாளராகவும் உள்ளார். இவர் குடும்பத்தினருடன் கடந்த 28ஆம் தேதி நாகப்பட்டினம் சென்றிருந்தார். அங்கிருந்து தஞ்சாவூர் திரும்பிய அவர் வீட்டின் முன்பக்க கதவு பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது அறையிலிருந்த இரும்பு பீரோ உடைக்கப்பட்டு பொருட்கள் சிதறி கிடந்துள்ளன. பீரோவில் இருந்த 87 பவுன் நகை கொள்ளை போனது தெரிய வந்தது. இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த தஞ்சாவூர் SP Rajaram தலைமையிலான தமிழ் பல்கலைக்கழக போலீசார் நேரில் பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். கடந்த 2 நாட்களாக வீடு பூட்டப்பட்டிருந்ததை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் கொள்ளையடித்தது தெரிய வந்துள்ளது. மேலும் கைரேகை நிபுணர்கள் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு சோதனை நடத்தப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர்.